நீட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பிரச்சனை இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக வெடிச்சிருக்குது. நேற்றைய தினம் ராத்திரி கணக்குப்படி 3 பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. 20க்கும் மேற்பட்ட பேர் கஸ்டடியில் வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில் இந்த நீட் பிரச்சனையில் 2 முக்கியமான பிரச்சனைகள், கிரேஸ் மார்க் அப்படிங்கிறது ஒரு ப்ராப்ளம் ஆச்சுது, அப்புறமா கொஸ்டின் லீக் ஆயிருக்கு அப்படிங்கிறது இப்போ மிகப்பெரிய பிரச்சனையாக வெடிச்சிட்டு இருக்குது. அதையும் தாண்டி இந்த நீட் அப்படிங்கிறது சரியான விதத்தில் நடந்தாலும் இது ஏன் ஒரு அவசியம் இல்லாத தேர்வு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த 3 விஷயத்தையும் ஒரு 15 நிமிஷம் பேக்கேஜுக்குள்ளே நான் உங்களுக்கு கொடுக்கணும். மிக சுருக்கமாக தெளிவாக உங்களுக்கு இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். iTamil அகாடமிக்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது, ஒருவேளை உங்களுக்கு தெரியலை அப்படின்னா இந்த நீட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத சுருக்கமாக சொல்லிடுறேன். இந்த நீட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அப்படிங்கிறது MBBS மருத்துவ படிப்பு படிக்கிறாங்க இல்லையா, அந்த MBBS படிக்கிறதுக்காக மாணவர்கள் எழுதக்கூடிய என்ட்ரன்ஸ் எக்ஸாம். இதில் இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இந்த மே 5ஆம் தேதி நடந்த அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் தான் இப்போ வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக வெடிச்சிருக்குது. அதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்குது. முதலாவது, இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதின போது ஒரு சில சென்டர்களில் வந்து டெக்னிக்கல் ப்ராப்ளம்ஸ் வந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது இது ஆன்லைனில் தான் அந்த எக்ஸாம் எழுதுவாங்க. அப்படி எழுதும்போது ஒரு சில சென்டர்களில் டெக்னிக்கல் கிளிச்சஸ், டெக்னிக்கல் ப்ராப்ளத்தினால ஒரு சில மாணவர்களால் அதை எழுத முடியலை அப்படிங்கிற பேரில் அவங்களுக்கு வந்து கிரேஸ் மார்க்ஸ் கொடுக்கப்பட்டது. அதாவது யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ அவங்களுக்கு நம்ம கிரேஸ் மார்க் கொடுத்து அதை சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி கிரேஸ் மார்க் கொடுக்கப்பட்டுச்சு. இப்படி கிரேஸ் மார்க் கொடுக்கும்போது என்ன பிரச்சனை ஆச்சு அப்படின்னா, ஒரு சில நபர்கள் வந்து பெர்ஃபெக்டான ஸ்கோர் எடுத்திருந்தாங்க. அப்போது அந்த டெக்னிக்கல் கிளிச்சஸ்னால பாதிக்கப்படாத நபர்களுக்கும் இந்த கிரேஸ் மார்க் போகுது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உண்டாச்சுது. நம்ம வந்து இதை கொஞ்சம் ஆழமாக பார்க்கும்போது அதில் டாப்பர்ஸ் அப்படின்னு சொல்லி வருவாங்க இல்லையா, அதில் வந்து ஃபஸ்ட்டு 6 டாப்பர்ஸ் அவங்க எல்லாருமே ஒரு சென்டரில் எக்ஸாம் எழுதியிருந்தாங்க. இப்போ இதை வந்து பார்க்கும்போது அது எப்படி ஃபஸ்ட்டு 6 டாப்பர்ஸ் வந்து எல்லாரும் ஒரே சென்டரில் எக்ஸாம் எழுதின நபர்களுக்கு எப்படி வந்து இந்த மாதிரி வந்து மார்க்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அதுதான் முதலாவது ஒரு பிரச்சனையாக உருவாக ஆரம்பிச்சது. அந்த அடிப்படையில் தான் இந்த டெக்னிக்கல் கிளிச்சினால பாதிக்கப்படாத நபர்களுக்கும் இந்த கிரேஸ் மார்க் போயிருக்குது, இது வந்து தவறானது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பரவ ஆரம்பிச்சது. ஏன் இது எதிர்க்கப்படுது அப்படின்னா, ஏற்கனவே வந்து அவங்க சரியாக எக்ஸாம் எழுதியிருப்பாங்க, அது போக வந்து இந்த எக்ஸ்ட்ரா கிரேஸ் மார்க்கும் சேரும்போது அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா நிறைய மார்க்ஸ் கிடைச்சிருது. அந்த நிலையில் அவங்க வந்து முன்னாடி உள்ள பல நபர்கள் வந்து என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னா அவங்க சீட்டுக்குள்ளே போயிடுவாங்க. ஆனால் நியாயமாக எக்ஸாம் எழுதி உண்மையாகவே சரியான விதத்தில் கிரேஸ் மார்க் இல்லாமல் இருந்திருந்துச்சுன்னா ஒரு சிலருக்கு சீட்டு கிடைச்சிருக்கும். ஆனால் அந்த நபர்களுக்கு சீட்டு, மெடிக்கல் சீட்டு கிடைக்காத நிலையில் அப்படிப்பட்ட நபர்களுக்கு வந்து பயங்கரமான ஒரு கோபம். இந்த நிலையில் இந்த எக்ஸாம் வந்து மிக மிக தவறானது, இது முழுக்க முழுக்கவே வந்து இதில் பிரச்சனை இருக்குது, அதனால முழுக்க இந்த கம்ப்ளீட்டாக இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமே வந்து கேன்சல் பண்ணிடணும் அப்படிங்கிற அளவுக்கு நீதிமன்றங்களில் வழக்கெல்லாம் தொடுக்கப்பட்டுச்சு. இந்த நிலையில தான் இந்த நீட் எக்ஸாமில் வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாமுடைய இந்த கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் வெளியே வர ஆரம்பிச்சது. இந்த பிரச்சனை ரொம்ப வெளியே வர ஆரம்பிச்சோம்னா ஏற்கனவே வந்து இந்த கிரேஸ் மார்க் ப்ராப்ளத்தினால வந்து அந்த மக்கள் கொதிச்சு போயிருந்த நிலையில இந்த கொஸ்டின் பேப்பரும் லீக் ஆயிருக்குது அப்படிங்கிற அந்த விஷயம் பரவ ஆரம்பிச்சோன்னா எல்லாருக்குமே வந்து பயங்கரமான ஒரு கோபத்தில் வந்து மக்கள் எல்லாருமே ரொம்ப முக்கியமாக அந்த நீட் எக்ஸாம் எழுதுகிற மாணவர்கள், அந்த பெற்றோர்கள் எல்லாருமே கடுமையான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. அப்படி எடுக்கும் பொழுது அரசாங்கத்திலிருந்து ரைட்டு சிபிஐ பக்கம் இதை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சிபிஐயில் வந்து இந்த வழக்கை கொடுத்து அவங்க வந்து விசாரிக்க ஆரம்பிக்கும் போது என்ன பிரச்சனை அப்படின்னா உண்மையாகவே இந்த கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. அதில் தான் பார்த்தீங்க அப்படின்னா நேற்றைய தினம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 3 பேர் வரைக்கும் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. பீகாரில் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, பாட்னாவில் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட 20 பேருக்கும் அதிகமான நபர்களை கஸ்டடிக்குள்ளே கொண்டு வந்து அவங்க இடத்துல தொடர்ந்து விசாரணை நடந்து கொண்டு இருக்குது அப்படின்னு சொல்லி நேற்று ராத்திரி வரைக்கும் செய்திகள் வெளிவந்துட்டு இருக்குது. இந்த நிலையில தான் இந்த நீட் அப்படிங்கிற இந்த எக்ஸாம் பற்றின ஒரு விழிப்புணர்வு அப்படிங்கிறதும், இந்த நீட் அப்படிங்கிற எக்ஸாம் பற்றின ஒரு பிரச்சனை அப்படிங்கிறதும் இந்தியா முழுக்க பரவலாக எல்லாருக்கும் தெரிய ஆரம்பித்து இன்றைக்கு வந்து அது தொடர்ந்து பேசப்படக்கூடிய ஒரு விஷயமாகவும் அதில் உள்ள பிரச்சனைகள் பேசப்படக்கூடிய ஒரு பேசு பொருளாகவும் இன்றைக்கு வந்து இந்தியாவில் மாறி இருக்குது. இதில் விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நீட் தேர்வு அப்படிங்கிற தேர்வுக்கு எதிராக தமிழ்நாட்டிலிருந்து ரொம்ப முக்கியமாக திமுக அரசாங்கம் அவங்க வந்து திமுக பின்னணியிலிருந்து தொடக்கத்திலிருந்தே இந்த நீட் அப்படிங்கிற தேர்வு வந்து அவங்க எதிர்த்து கொண்டே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்கவே இருக்கக்கூடிய ஒரு மனநிலை என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நீட் தேர்வு அப்படிங்கிறது வந்து அவசியம் இல்லாத ஒரு தேர்வு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு மிக உறுதியாக தமிழ்நாட்டில் எடுக்கப்படுது. ஆனால் மற்ற பல மாநிலங்களில் இந்த அளவுக்கு உறுதியான நிலைப்பாடு அரசாங்க ரீதியாக எடுக்கப்படாத ஒரு நிலையில் தமிழ்நாடு மட்டுமே இதற்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு மாநிலமாக, இது அவசியம் இல்லாத ஒரு தேர்வு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்குது. ஆனால் இப்போ இந்த நிலை, இப்போ இன்னைக்கு இப்போ இந்த நீட்டில் நடந்திருக்கக்கூடிய இந்த குளறுபடி, அது மட்டும் இல்லாமல் இந்த நீட்டில் நடந்திருக்கக்கூடிய scam, technical problem and scam, இந்த ரெண்டு விஷயங்கள் வெளிவந்த போது இந்த நீட்டில் இருக்கக்கூடிய இந்த பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு பூதாகரமான ஒரு பிரச்சனையாக வெடித்து இன்றைக்கு இந்தியா முழுக்க பல நபர்கள் இதில் உள்ள பிரச்சனையை பேசக்கூடிய ஒரு விஷயமாக இப்போதைக்கு மாறி இருக்குது. இப்போ இதில் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நீட் தேர்வு ஒருவேளை நேர்மையாகவும் சரியாகவும் நடத்தப்பட்டாலும் கூட அது உண்மையாகவே ஒரு அவசியமான தேர்வு தானா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம இன்னைக்கு முன்வைக்க வேண்டியது இருக்குது. நம்ம கொஞ்சம் கவனமாக அதை பார்ப்போம் அப்படின்னா, இந்த நீட் தேர்வு அப்படிங்கிறது ஒரு அவசியம் இல்லாத ஒரு தேர்வு, தேவையில்லாத ஆணி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ பொதுவாக வந்து என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்குது அப்படின்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் இந்த ரெண்டு இதில் வந்து அப்போ இந்த மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம்னு சொல்லி வரும் பொழுது இந்த பவர் ஸ்ட்ரகிள், யாருக்கிட்ட கண்ட்ரோல் இருக்கிறது அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. அப்போது மத்திய அரசாங்கம் எப்படி மாநில அரசாங்கத்திட்ட இருக்கக்கூடிய உரிமைகளை, அவங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த பவரை வந்து நம்ம தட்டி பறித்து எல்லாத்தையும் நம்ம கண்ட்ரோலில் வச்சிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு செயல்படக்கூடிய ஒரு நிலையை வந்து நம்ம பார்க்குறோம். அதாவது மாநில அரசாங்கம் அப்படிங்கிறது என்னதான் இருந்தாலும் அவங்க குடிமை வந்து நம்ம கையில் இருக்கணும், எல்லாமே நம்ம கண்ட்ரோலில் வச்சு நம்ம ஆட்டணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையோடு செயல்படக்கூடியதனுடைய ஒரு விளைவாகத்தான் அந்த நீட் அப்படிங்கிற இந்த என்ட்ரன்ஸ் தேர்வு அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிறத மிகப்பெரிய பிரச்சனை. இப்போ இந்த நீட் தேர்வு அப்படிங்கிறது இல்லை அப்படின்னா ஒரு அரசாங்க பள்ளிக்கூடத்திலே படிக்கக்கூடிய ஒரு மாணவனோ மாணவியோ, ரொம்ப முக்கியமாக ஒரு ஏழ்மை நிலை பின்னணியிலிருந்து வரக்கூடிய ஒரு மாணவன் ஒரு மாணவி, ஒரு படிப்பறிவு இல்லாத குடும்ப பின்னணியிலிருந்து வரக்கூடிய ஒரு மாணவன் மாணவி அரசாங்க பள்ளிக்கூடத்திலே நன்றாக படித்து அவங்க வந்து 12ஆம் வகுப்பு பரீட்சை எழுதும் பொழுது அந்த பரீட்சையில் அவங்க 90-95% அதிகமான மதிப்பெண்கள் அவங்க பெறும் பொழுது அவங்களுக்கு எந்த விதமான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இந்த மாதிரியான நுழைவுத் தேர்வு எதுவுமே இல்லாமல் அவங்க 12வது வகுப்பிலே எடுத்திருக்கிற அந்த மதிப்பெண்களுடைய அடிப்படையில் மட்டுமே அப்படிப்பட்ட நபர்களால் மருத்துவ படிப்புக்குள்ளாக நுழைய முடியும். ஆனால் இந்த நீட் தேர்வு அப்படிங்கிற ஒன்றை குறுக்க கொண்டு வரும் பொழுது, இல்லை மத்திய அரசாங்கமாகிய நாங்கள் ஒரு நீட் தேர்வு என்கிற ஒரு தேர்வை நடத்துவோம், அந்த தேர்வில் யார் பாஸ் பண்ணுறாங்களோ அவங்க தான் மெடிக்கல் காலேஜுக்குள்ளே போக முடியும். அந்த மெடிக்கல் காலேஜ் எந்த ஸ்டேட்டில் இருந்தாலும் சரிதான், அதை யார் நடத்தினாலும் சரிதான், நாங்கள் வந்து நீட் என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் யார் பாஸ் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் அந்த இதுக்குள்ளாக போக முடியும் அப்படிங்கிற ஒரு நிலையை கொண்டு வரும் பொழுது இங்கே என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு மாணவனோ மாணவியோ 12th படிக்கிற பாடத்தை மட்டும் வைத்து அவங்களால நீட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் முழுவதுமாக எழுதி பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா ஒருத்தர் வந்து 12க்காக ஒரு நல்ல மார்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நபர் படிக்கும் பொழுது அவங்களால நீட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண முடியாது. ஏன்னா நீட் எக்ஸாம் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது அதுக்கு இன்னும் பல விஷயங்கள் தனியாக படிக்க வேண்டிய சூழல் இருக்குது. அப்படிப்பட்ட நிலையில ஒரு ஏழையாகப்பட்ட ஒரு நபர், அந்த பின்னணியிலிருந்து வரக்கூடிய ஒரு மாணவன் மாணவி அவங்க 12th எக்ஸாமுக்காக படிப்பாங்க. ஆனால் இன்றைக்கு பல வசதி படைத்த நபர்கள் என்ன செஞ்சிடறாங்க அப்படின்னா, இந்த 12th mark அப்படிங்கிறது இப்போ வந்து மெடிக்கலுக்கு வந்து எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாத ஒரு மார்க் ஆயிருது. நீங்கள் 12th வந்து ஜஸ்ட் பாஸ் பண்ணியிருந்தாலும் கூட போதும்னு நினைக்கிறேன். எனக்கு I'm not sure, ஒரு 50% 60% அந்த மாதிரி வச்சுருப்பாங்களா இருக்கும். ஆனால் நீங்கள் நீட்டில் அதிகமான மார்க் எடுத்தால் தான் என் மெடிக்கல் சீட்டு உள்ளே கிடைக்கும் அப்படிங்கிற நிலையில் பல வசதி படைத்த நபர்கள் என்ன செய்கிறாங்க, தங்களோட பிள்ளைங்களை இந்த 12th பாடத்தெல்லாம் நீ ஒன்றும் ரொம்ப படிக்க வேண்டாம்ப்பா, ஏதோ லேசாக படித்து ஜஸ்ட் அதை என்ன மார்க் தேவையோ அதை மட்டும் எடு, ஆனால் உன்னுடைய கான்சன்ட்ரேஷன் முழுவதும் எதில் இருக்கட்டும், இந்த நீட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு 10th படிக்க ஆரம்பிக்கும் போது, 12th 11th படிக்க ஆரம்பிக்கும் போதே இந்த நீட் எக்ஸாமுக்காக தங்களுடைய பிள்ளைகளை தயார்படுத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த நீட் என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு கோச்சிங் நடத்துகிறோம் அப்படிங்கிற பேரில் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க எங்கு பார்த்தாலும் மிகப்பெரிய ஒரு கொள்ளையடிக்கிற பிஸ்னஸ் நடந்துகிட்டு இருக்குது. பல லட்சங்களை வாங்கி கொண்டு இந்த மாதிரியான ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஒரு சில இலவச ட்ரைனிங் ஆங்காங்கே வந்து கஷ்டப்பட்ட பிள்ளைங்களுக்கு செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வமுள்ள சிலர் செஞ்சாலும் கூட அது வந்து எல்லா பிள்ளைங்களுக்கும் பத்தாது, ஏதோ அங்கங்கே நடக்குது. ஆனால் வசதி படைத்த நபர்கள் மட்டுமே இன்றைக்கி வந்து இந்த நீட் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அவங்க தான் போய் என்ன செய்கிறாங்க அப்படின்னா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி அவங்க அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுகிற மற்ற மார்க்கை வச்சு அவங்க என்ன செஞ்சிடறாங்க அப்படின்னா இந்த மெடிக்கல் காலேஜுக்குள்ளே போயிடுறாங்க. ஆனால் ஸ்கூலில் ஒரு 12th பாடத்தை கஷ்டப்பட்டு படித்து அதில் வந்து 95, 98% எடுத்திருக்கிற ஒரு பிள்ளையாக இருந்தாலும் கூட அந்த பிள்ளையால் அந்த மார்க்கை வச்சு ஒரு நல்ல படிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மெடிக்கல் ஸ்கூலுக்குள் கல்லூரிக்குள்ளே போக முடியலை அப்படிங்கிறது தான் அந்த நீட் அப்படிங்கிற இந்த தேர்வினுடைய மிகப்பெரிய ஒரு அநியாயமாக இருக்குது. இந்த நிலையில தான் இந்த நீட் எக்ஸாம் அப்படிங்கிறது ஏழை மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக இழைக்கப்படக்கூடிய ஒரு அநீதி. ஏன்னா அந்த பிள்ளையால் 12th மட்டும் எடுக்கிற அந்த மார்க்கை மட்டும் வச்சு மெடிக்கல் ஸ்கூலுக்குள்ளே போக முடியலை அப்படிங்கிறது அது மிகப்பெரிய ஒரு தடையை அந்த பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில் உருவாக்குது. அவர்களால் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை செய்ய சொல்லி இதை செஞ்சாதான் நீ வந்து மெடிக்கல் ஸ்கூலுக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது இது மிக மிக தவறானது. அப்படிங்கிறனால தான் இந்த நீட் எக்ஸாம் அப்படிங்கிறது முழுமையாக எதிர்க்கப்பட வேண்டும். இந்த நீட் எக்ஸாம் அப்படிங்கிறது முழுமையாக நம்முடைய சிஸ்டத்திலிருந்தே அது விலக்கி வைக்கப்பட வேண்டும். இப்போ இந்த நீட் இன்ஜினியரிங் காலேஜுக்கு நடக்கிற அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மட்டும் இல்லைங்க, ஆக்சுவலாக கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய பிரச்சனை என்ன ஓடிட்டு இருந்துச்சு அப்படின்னா, சாதாரண கலை கல்லூரிகளுக்கு கூட உள்ளே போகிறதுக்கு இந்த மாதிரியான ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நாங்கள் கொண்டு வர போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ முன்னாடியே ஒரு பெரிய பிரச்சனை வந்துட்டு இருந்துச்சுல்ல, ஃபிஃப்த்து உள்ள படிக்கிற பசங்களுக்கு வந்து சென்டர் இது கவர்மெண்ட் எக்ஸாம் நடத்தணும், எயித்து படிக்கிற பசங்களுக்கு வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரியான நிர்பந்தங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வர முயற்சி பண்ணப்பட்டது. இந்த மாதிரி ஃபிஃப்த்துக்கும் எயித்துக்கும் கவர்மெண்ட் எக்ஸாம் நடத்துறதுனால அல்லது இந்த கல்லூரிகளுக்குள்ள சாதாரண கல்லூரி படிப்புக்கு போகிறது கூட நாங்கள் கவர்மெண்ட்லேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வைக்கக்கூடிய இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி தான் நீங்கள் உள்ளே போகணும் அப்படிங்கிற நிலையை உருவாக்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த எஜுகேஷன் அப்படிங்கிறது முழுவதுமாக மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு போகப்படும். இந்த மாதிரியான அரசாங்க தேர்வுகளில் பாஸ் பண்ணாதான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை உருவாக்கப்படும் பொழுது அது என்ன ஆகும் அப்படின்னா, ஸ்கூல் ட்ராப் அவுட்ஸ் நிறைய பேர் ஃபிஃப்த்தில் ஃபெயில் ஆகிட்டான், போ இனிமேல் நீ படிக்கக்கூடாது, எயித்தில் ஃபெயில் ஆகிட்ட இனிமேல் நீ படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ட்ராப் அவுட்ஸ் ரொம்ப அதிகமாகும். அதே மாதிரி கல்லூரி படிப்புகளுக்கு போகிறதுக்கான மாணவர்களுடைய எண்ணிக்கையும் மிக கணிசமான அளவு குறையும். அதனால தான் அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நடத்துகிறோம் அப்படிங்கிற பேரில் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி எஜுகேஷன் விஷயங்களை தலையிட்டு எல்லாத்தையும் நாங்கள் தான் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையோடு செயல்படுவது அப்படிங்கிறது மிக மிக தவறான ஒரு மனநிலையாக இருக்குது. எஜுகேஷனில் தேவையில்லாமல் அரசியலை உள்ள நுழைச்சி பிள்ளைங்களை படிக்க விடாமல் தடுக்கிறதும், ரொம்ப முக்கியமாக ஒரு குறிப்பிட்ட இன மக்கள் மட்டும்தான் படிக்கணும் அப்படிங்கிற அந்த மனநிலையை, அப்படிப்பட்ட அந்த விஷயத்தை திரும்பவும் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கான ஒரு பேக்டோராக இதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கலாம் அப்படிங்கிற நிலையில தான் இப்படிப்பட்ட அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அப்படிங்கிறது பொதுவாக ஃபார்வர்ட் திங்கிங் உள்ள மக்களாக அறியப்படக்கூடிய தமிழ்நாட்டு மக்களால் மிக அதிகமாக எதிர்க்கப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஒருவேளை இதை கேட்டுட்டு இருக்கிற நீங்கள் ஒரு வசதி படைத்த நபராக இருக்கலாம். பல லட்சங்கள் செலவு பண்ணி உங்களுடைய பிள்ளையை நீட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் படிக்க வைக்கிறதுக்கு உங்களால் முடியுமா இருக்கலாம். ஆனாலும் கூட நீங்களும் கூட இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமை எதிர்க்க தான் செய்யணும். ஏன் அப்படின்னா இது அவசியம் இல்லாத ஒரு விஷயம். உங்களுடைய பிள்ளை நல்லா படிக்கக்கூடிய ஒரு பிள்ளையாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க 12th எடுக்கிற அந்த நல்ல மார்க்கை வச்சே அவங்களுக்கு மெடிக்கல் சீட்டு கிடைக்கும். ஒன்று. ரெண்டாவது, இந்த நீட் எக்ஸாம் அப்படிங்கிற பேரில் நீங்கள் லட்சக்கணக்கில் தேவையில்லாமல் செலவு பண்ணக்கூடிய அந்த பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு சேவ் ஆகும். இப்போ உங்களுக்கு இந்த நீட் அப்படிங்கிற பேரில் நடக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய ஒரு அரசியல் அது ஏன் மிக தவறானது அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்த அப்படின்னா அந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.